இங்கே ஒரு மார்க்கெட், இந்த மாதிரி ஷெட்டு போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி ஷெட்டு போட்ட மாதிரி இந்த ஒரு மீன் மார்க்கெட்டு, இதுவும் பெரிய மார்க்கெட்டு தான். இதுலேயே இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா அங்கேயே இருக்குது. நண்டு பாரு பாருங்க, இவ்வளோ கூட்டம் பாருங்க காலையில். அப்படியே ஃபுல்லாக பார்த்து பாருங்க, வருது பாருங்க போட்டில். ஆ ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள், காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இதான் காசிமேடு மீன் மார்க்கெட்டு. இங்கேயே நிறைய பெரிய மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இது. அந்த சைடும் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் போட்டில் நிற்கிது பாருங்கள். இதுவும் அது ஏற்கனவே அந்த சைடு ஒரு மார்க்கெட் இருக்குது. இந்த இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு மார்க்கெட், இந்த மாதிரி ஷெட்டு போட்ட மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஷெட்டு போட்ட மாதிரி இந்த ஒரு மீன் மார்க்கெட்டு, இதுவும் பெரிய மார்க்கெட்டு தான். இதுலேயே இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா அங்கேயே இருக்குது. எறாக்குன்னு சொல்லி தனியாக ஒரு மார்க்கெட் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மார்க்கெட்டு இந்த காசிமேடு மார்க்கெட்டு. இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போயிட்டு மீனெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் போட்டு எவ்வளோ போட்டு நிற்கிது பாருங்கள். எல்லா போட்டெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா நல்லா மீன் வாங்கிட்டு போகலாம் போட்லேருந்து வரும்போது. இப்போ வந்து மீன் தடைக்காலெல்லாம் போயிடுச்சு இல்லையா, அதனால் போட்டெல்லாம் பெரிய பெரிய போட்டு, அந்த ஸ்டீமர் போட் சொல்லுவாங்க, அது மாதிரி எல்லாமே உள்ளே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வராங்க. இப்போ நம்ம அந்த இதிலலாம் எப்படி இருக்குதுன்றதெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாங்க, இதை பாருங்கள், இங்கே பாருங்கள் உள்ளே இறங்கி எப்படி வேலை செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ போட்டு பாருங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுற மீன் எல்லாம் எப்படி இருக்குன்றதை, மீன் என்ன ரேட்டுன்றதெல்லாம் பார்க்கலாம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த காசி மா காசிமேடு மீன் மார்க்கெட்டை நம்ம பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ போட்டு பாருங்கள், மக்கள் நடமாட்டம் காலையில் என்ன கூட்டம் பாருங்கள், அவ்வளோ கூட்டம். அங்கே போய் போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, போகிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே மார்க்கெட்டு உள்ளே போய் பார்க்கலாம். போகிறாங்க பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெட் இது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மார்க்கெட் பாருங்கள். இது போட்டே இவ்வளோ இருக்குது. நீங்கள் இன்னும் உள்ளெல்லாம் போனீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது கடைங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அதுவும் ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே கடைங்க இருக்குது. இங்கே பாருங்கள், வலைலாம் ரெடி பண்ணுறாங்க. மறுபடியும் போகிறாங்க கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. அதனால் ஓகே வலையெல்லாம் ரெடி பண்ண. கூட்டத்தை பாருங்கள், காலையில் என்ன கூட்டம் பாருங்கள். மீனுங்க அங்கே ஏலம் விட்றாங்க போல். கூட்டம் பாருங்கள், மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே வஞ்சிரம், இங்கே மடவா, வவ்வால், சங்கரா எல்லாமே இருக்குது. மீன்லாம் ஆயிராங்க. உள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கடைங்க நிறைய. போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க மீன் பாருங்கள், சங்கரா, மடவை, கிழங்கா. இங்கே பாருங்க பாறை மீன், எவ்வளோ பெருசு பாறை இருக்குது பாருங்க. கூட நெத்திலி இறாலாம் இருக்குது பாருங்க.
இது ஒரு கூட கூடையா மீன் கொஞ்சம் எடுத்துருங்க. ஃபுல்லாக இவங்கெல்லாம் வியாபாரத்துக்கு வாங்கின்னு போவாங்க. கூட கூட கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஏலம் விட்றாங்க பாருங்க, கூட எல்லாம் ஏலம் விட்றாங்க பாருங்க. ஆ பாருங்க, எவ்வளோ கூட்டம் வருது, ஏலம் விட்றாங்க பாருங்க. இங்கே பாருங்க,
ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு. மா வந்துரும் வந்துரும்.
வஞ்சிரம் பாருங்க, ரெண்டு மீன் ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு.
கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம். ஏலம் விட்றாங்க இல்லையா மீன். கடைக்கு பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டு இங்கே கூட ஏலம் விட்றாங்க. இதெல்லாம் கூட கூட ஏலம் விடுவாங்க. ஆ இங்கே பாருங்க, அப்படியே போட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வருது பாருங்க. போட்லேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீன் வருது. சங்கரா மீன், குட்டி குட்டி சங்கரா மீன். ஏலம் விட்டுனுக்குறாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க பாருங்க, கோலா மீன். ஃபுல்லாக கூட்டத்தை பாருங்க.
இங்கே பாருங்க நெத்திலி எவ்வளோ கூடாது? எழுநூறா? எழுநூறுபா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க கோலா மீன். இங்கே பாருங்க, இது அப்படியே எல்லாம் கூட கூடயா ரேட்டு பேச அப்படியே ப- பே எடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, இங்க கூட கூட எப்படின்னா கூட இல்லாத கூட. ஆ அது நெத்திலியா ரெண்டாயிரமா?
ஆயிரம் ஆயிரம் நத்தல் ரெண்டாயிரம்.
இங்கே பாருங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வாழை மீன்லாம் ஆயிரம் ரூபாய், நெத்திலி ரெண்டாயிரம் ரூபாய் பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே பிடிச்சிட்டு வந்தது எல்லாம் ஃப்ரெஷ் மீன் பாருங்க. ஃபுல்லாக வந்து இங்கே வந்து காலையில் வந்தீங்கன்னா தான் இதெல்லாம் இந்த ஏலத்தில் எடுக்கலாம். ஒரு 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 கூடை ஃபுல்லாக அப்படியே இங்கே பாருங்க, ஃபுல்லாக கூடைங்க தான். சாரி, அப்படியே வியாபாரம் பண்ணுறதுக்கு அப்படியே கூட கூடயாக வாங்கிட்டு போயிடுவாங்க. கடமா பாருங்க, கடம்பா நண்டு பாரு பாருங்க, இவ்வளோ கூட்டம் பாருங்க காலையில். அப்படியே ஃபுல்லாக பார்த்து பாருங்க, வ- வருது பாருங்க போட்டில். அப்படியே போட்டில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. ஏறா பாருங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டில் பிடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கரைக்கு கிட்ட வர முடியாது, ரொம்ப தரன்றதால இப்போ நிற்கிறாங்க பாருங்க. அதனால இங்கே ரொம்ப தரன்றதால அந்த பெரிய பெரிய போட்லாம் இங்கே வராது. அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி இந்த மாதிரி சின்ன போ இதில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி போட்டுங்களில் ஃபுல்லாக ஏற்றி இங்கே எடுத்துன்னு வந்து சேல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கூட கூடையாக வந்து நம்ம ரேட்டு பேசி வாங்கிக்கலாம். ஆயிரம் ரூபாய் மீனுக்கு ஏற்ற மாதிரி கூடிய உங்களுக்கு ரேட்டு இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிக்கலாம்.
நீங்கள் லேட் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறவங்களாம் வாங்கிட்டு போயிடுவாங்க, இந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்க. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த மீன் தான் கிடைக்கும். நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு கூட ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக வருது பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது பாருங்கள், இங்கே பாருங்க, பாருங்க மீன் பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க, சரியான கூட்டம் காலையில். பாருங்க, அவ்வளோ கூட்டம் காலையில்.
பார்த்தா நூறு கூட மீன் தூக்கிட்டாங்க.
ஆ ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழை மீன் எவ்வளோ மீன் பாருங்க, கருவாடு காய வச்சுருக்காங்க. வாழை மீன் நிறைய கிடைக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வாழை மீன் தான் காய வச்சுருக்காங்க வெயிலில். இதெல்லாம் அப்படியே கருவாடு ஆக்கிடுவாங்க, வாழை கருவாடு. இதுதான் அருவாமனைலாம் வைக்கிறது பாருங்க, அருவாமனை எல்லாம் இருக்குது. எவ்வளோ அருவாமனை? ஆ இல்லை இல்லை ரேட்டு மட்டும் சொல்லுங்கள், யூடியூப் போடுறது.
எது வேணும்? நூற்றி ஐம்பது சார்.
நூற்றி ஐம்பது.
அது எண்பது ரூபா, அது நூ நூற்றி முப்பது சார்.
இது நூற்றி ஐம்பது, அது எண்பது, அது நூற்றி முப்பது ஃப்ரெண்ட்ஸ்.
நூற்றி முப்பது.
அருவாமனை இதெல்லாம் இப்போல்லாம் மாதிரி அப்போல்லாம் அருவாமனை தான் யூஸ் பண்ணுவாங்க எல்லாம் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த காசிமேடு மீன் மார்க்கெட்லேருந்து கிளம்ப போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த காசிமேடு மார்க்கெட் எவ்வளோ பெருசுன்னு. இன்னும் உங்களுக்கு இங்கே பார்த்தது இல்லை, இன்னும் அந்த சைடு போனீங்கன்னா இன்னும் நிறைய மார்க்கெட் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். போட்லேருந்து எத்தனை வரத்து அப்படியே நம்ம வாங்கலாம். கூட கணக்குலையே நீங்கள் பேசி ரேட்டு பேசி ஷேர் பண்ணி வாங்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மீன் வேணாலும் காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
நிறைய வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் லைக் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம கிளம்புறோம் இங்கேருந்து. ஓகே, பாய்.